முதல்வர் வரைக்கும் வந்து நம்ம இந்த வழக்கு வந்தபோது இடி சொன்னபொழுது எல்லாம் என்ன சொன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குனாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் அந்த மாதிரி வாய்ப்புலாம் நடக்காதுன்ட்டு. ஏன்னா அதிகாரம் எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியும் பொழுது இப்போ அடுத்த தீர்ப்பும் நியாயமாக இருக்குமா? அப்போ இன்னைக்கு வந்து நீதித்துறை கொடுக்கக்கூடிய
குற்றம் தானே சாட்டப்பட்டிருக்கு, இன்னும் குற்றம்லாம் நிரூபிக்கப்படலை.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாட்சியின் அடிப்படையில் தான் குற்றம் நிரூபிக்கப்படுவதும் நிரூபிக்கப்படாததும். அதுதான் சட்டம், புரியுதுங்களா? குற்றவாளிகளுக்கு சந்தேகத்தின் பலனை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி போதிய ஆதாரம் உள்ளதால் நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று பல தீர்ப்புகள் பார்க்கப்படும் பொழுது இங்கே சாட்சியங்கள் தானே கலைக்கப்படுகிறது, குற்றம் நிகழ்த்தப்பட்டது தானே உண்மை. அவன் மெத்து கடத்தினான்றது உண்மை தானே, மாட்டினான்றது உண்மை தானே, புரியுதுங்களா? செந்தில் பாலாஜி 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரான்றது உண்மை தான், வேலை வாங்கி தருவதாக முறைகேடு செஞ்சிருக்கான்றது முதல்வரே பதிவு செஞ்சிருக்காரு உண்மை தான். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி எப்படி மாற்றி பேசுறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. குற்றம் நடந்தது உண்மை.